அன்னைக்கு என்ன பண்றான் பாரு.
வயசுக்கு வந்த பொண்ணு அடிக்காதீங்க.
உங்க ரெண்டு பேரையும் வெட்டி புதைச்சிருக்கணும்டி. ஆத்தாவுக்கு இருக்கிற புத்தி பொண்ணுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு புடவை கொடுத்தான்னு வாங்கிட்டு வந்திருக்கா. நாளைக்கு அவன் கூப்பிட்டா போவான்.
வயசுக்கு வந்த பொண்ணுகிட்ட பேசுற பேச்சா இது? சின்ன சிறுசு ஏதோ தெரியாம தப்பு பண்ணிடுச்சு.
தெரியாம பண்ற தப்பு இல்லடி, ரத்தத்துல வந்த தப்பு. அன்னைக்கு மேடையில தழுக்கி மினுக்கி பாடிக்கிட்டு இருந்தவதானே நீ. இன்னைக்கு உன் பொண்ணு பாடுறவனை பார்த்ததும் ஓடணும்னு நினைக்கிறா.
இந்த பாருங்க, கௌரவமா நாங்க கொடுத்த பரிச கலங்கப்படுத்தி பேசாதீங்க.
கௌரவத்தை பத்தி கூத்தாடி பைய நீ எனக்கு சொல்லி தரியா?
ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்குங்க, கூத்தாடின்னு கேவலமா பேசின காலமெல்லாம் மலையேறி போச்சு. ஒழுக்கத்தால இந்த நாட்டையே ஆள முடியும்னு எங்க பரம்பரை நிரூபிச்சு காட்டியிருக்கு.
ஆ, விட்டா சந்திர மண்டலத்தையே ஆளுவீங்க. விடியட்டு உங்களுக்கு இருக்கு வேடிக்கை. ஏய் போங்கடி போங்கடி.
உள்ள வரலாமா?
வாங்க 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 வாங்க.
எங்க பார்ட்டிங்க யாரையும் காணோம்.
நாடகம் முடிஞ்சதும் எல்லாரும் அங்கேயே படுத்துருவாங்க. அப்புறமா ஒண்ணு ஒண்ணா வந்து சேரும்.
பொண்ணுங்க கூட அங்கேயே படுத்துக்கோ.
அது எப்படிங்க, அங்க பாதுகாப்பு இல்லைங்களே.
அதானே. என்ன வேலை செஞ்ச களைப்பா எல்லாம் ஓய்வு எடுத்துட்டு இருக்கீங்க? நீங்க நாடகத்துல எத்தனை பேர் நடிக்கிறாங்க?
ஆறு பேருங்க.
மூணு மூணு ஆறு ஒண்ணு ஏழு ஒண்ணு ஃப்ரீ.
அதான் நம்ம ருக்குமணிங்க.
என்ன இருக்கு போலாமா?
நீங்க என்ன சொல்றீங்க?
என்னடா ஜாலா தெரியாத மாதிரி கேக்குற? விஷயத்துக்கு வர வேண்டியதானே? எவ்வளவு ரேட்டு?
மரியாதையா பேசுங்க. ஐயோ,
துரைக்கு முன்னாடி யாரா கையை நீட்டினா வெட்டி போடுவோம் தெரியுமில்ல? வாருக்கு போலாம். ஏன் பயப்படுற?
அந்த பொண்ணு விட்டுறியா? அந்த பொண்ணை விடுயா?
சத்தம் போடக்கூடாது, துரைக்கு பிடிக்காது.
நான் சொல்றது இல்லையா?
தம்பி தம்பி வேண்டாப்பா, வேண்டாப்பா, விட்டுருப்பா.
நீங்க சும்மா இருக்கமா? வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அப்பா பொண்ணு எடுத்துட்டு போறான். நாடகக்கார பொண்ணுன்னா உனக்கு அவ்வளவு கேவலம் போச்சா? உன்ன
தம்பி, எதுவா இருந்தாலும் இங்க வேண்டாப்பா, தயவு செஞ்சு போயிடுப்பா.
இந்த பாரு, இனிமே இது மாதிரி வச்சுக்கிட்ட மோட்டர் பைக்கு நொறுங்கிரும், ஜாக்கிரதை.
தம்பி.
ஓஹோ, எனக்காக பரிந்து பேசி ஒரு பாசப்படம் பூண்டு பண்றியா? எங்க அப்பனுக்கு கொல்லப்புறமா வந்தவதானே நீ? இன்னைக்கு உன் பொண்ணை இவனுக்கு கொல்லப்புறமா அனுப்புறியா? என்ன அடிக்கிறதுக்கு எத்த வீட்லயும் ஆளை ரெடி பண்ற பட ஆள் தான் நீ. நாடிப்பட்டு சந்தோஷம் தானே? இருங்கடி, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஆத்தாளையும் பொண்ணையும் கூண்டோட கொளுத்திடுறேன். வர்றேன்.
கோயில் பராமரிப்பு செலவுக்கு பணம் தேவைப்படுது. கோயில் நிதியில இருப்பு இல்ல, அதனால ஒரு கச்சேரி வச்சு பணம் வசூல் பண்ணலான்னு இருக்கோம்.
பட்டணத்துல இருந்து பாட்டு கச்சேரி செட்டை வர வைப்போம், டிக்கெட் அடிச்சு வசூல் பண்ணுவோம்.
பட்டணத்துல இருந்து செட்டை வர வச்சு அவனுக்கு டிக்கெட்டை கொடுத்து சோத்தையும் போட்டு கையில காசும் கொடுத்தா பராமரிப்பு செலவுக்கு அப்புறம் என்னையா மிஞ்சம்? உள்ளூர்ல அகரமுத்த அருமையா பாடிக்கிட்டு இருக்கான். அவனை கூப்பிட்டு ஒரு கச்சேரி வச்சுக்கன்னு சொன்னா வந்து பாடிட்டு போறான், காசும் மிச்சம்.
அகரமுத்தம் பேச்ச இங்க வச்சுக்காத. அவனை வச்சு நீங்க விழா எடுத்தீங்கன்னா நாங்க கலந்துக்க மாட்டோம்.
இங்க பாரு, உங்க குடும்ப தகராற பொது காரியத்துல வச்சுக்காத. அகரமுத்தனுக்கு ஆள் அனுப்பியாச்சு, அவன் தான் பாட போறான்.
விழாவை நீங்களே நடத்துங்க, எங்களுக்கும் ஒரு நேரம் வரும், அப்ப கவனிச்சுக்கிறோம். யோ வாங்கயா.
தலைவரே மனசா வேண்டாம், ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுங்க.
அவனுங்க கிடக்குறானுங்க வெங்க பயலுக, மீசைய முறுக்கிறதெல்லாம் இங்கதான். வீட்டுல போய் வேகத்தை காட்ட சொல்லு, அகப்பையில அடி விழும்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். பா தம்பி அகரமுத்து.
கோவில் விசேஷத்துல பாட சொன்னதா சொன்னாங்க.
ஆமாப்பா, ஊர் பொதுக்காரியம், பண விஷயம் எல்லாம் பார்த்து சொல்லு.
கோவில் காரியத்துக்கு பணமெல்லாம் எதுக்குங்க, நான் சும்மாவா பாடிடுறேன்.
ரொம்ப சந்தோஷம். வர்ற பத்தாம் தேதி கச்சேரி பண்ணி கொடுத்துருப்பா.
சரிங்க, அப்ப நான் வர்றேன். வர்றேங்க, எல்லாருக்கும் வரேன்.
அப்புறம் என்ன, ஆக வேண்டிய வேலை பாருங்கப்பா.
யோ, தினமும் சாயங்காலம் ஆச்சுன்னா பாடுறதா நினைச்சு கத்தி உயிர் எடுக்கிற. போதாததுக்கு ஊர் கோயில் விசேஷத்துல வேற உன்னை பாட சொல்லிருக்காங்க. இந்த ஊர் ஜனங்களுக்கு உன்னை விட்டா வேற ஆளே இல்லையா?
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். நேத்து அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் உன்னால எப்படி சிரிச்சு பேச முடியுது?
எது புடவைய உன் கையால வாங்கி அடிபட்டனே அதுதானே சொல்ற? பரிசுல புடவை வாங்கினேன்னு என்ன எங்க அப்பா அடிக்கல. தகுதி இல்லாத உன் கையால புடவை வாங்கின பாரு, அதுக்குதான் அடிச்சாரு.
தகுதியா? நீ என்ன சொல்ற?
யோ, சங்கீதத்துல நான் எப்பேற்பட்ட பரம்பரைன்னு உனக்கு தெரியுமா? நீ கிராமத்தான், ஏதோ டப்பா அடி அடிச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க. கர்நாடக சங்கீதம்னு ஒண்ணு இருக்கு, அது பேராவது கேள்விப்பட்டிருக்கியா?
நான் கிராமத்தான் தான். சங்கீதத்தை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னே வச்சுக்க. ஒருவேளை நான் கர்நாடகா சங்கீதத்துல பாட்டு படிச்சுட்டா அதுக்கு நீ பரதம் ஆடிடுவியா?
நீ கர்நாடக சங்கீதத்துல பாடுறதா வச்சுக்க, சத்தியமா நான் பாரதமே ஆடிடுவையா.
என்ன சவாலா?
கடவுள் சன்னிதானத்துல நின்னு சொல்றேன், சவால்.
கடவுளே, நேரத்தை பாரு. நேத்து பிறந்த வட குஞ்சுலாம் என்கிட்ட சவால் விடுது. பாத்துருவோம்.
யோ கொஞ்சம் நில்லையா? நான் மானஸ்தி, வாங்கின கடன் ரெண்டு ரூபாய பணமா கொடுக்க முடியல, அதுக்கு பதிலா இதை வச்சுக்க.
என்னது?
வீட்டுல போய் பிரிச்சு பார்.
அந்த பொண்ணு தான் வீட்டுல போய் பிரிச்சு பார்க்க சொல்லிச்சுல்ல, அப்புறம் என்ன இங்க?
அண்ணே, இந்த மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கூட கொடுத்துருங்க.
எட்ரா வாயிலிருந்து. ஏற்கனவே ஊர் மேயற, இதுல முருங்காய் வேறயா?
அப்ப நான் எதை தொட்டு சாப்பிடுறது?
அதான் பொட்டி கடையில் இருக்கால ஒரு குந்தாணி, அவளுக்கு சீட்டு கொடு.
உங்களுக்கு இந்த இளைஞன் மேல பொறாம.
என்னது யார் இளைஞர்?
இளைஞன் நான் தான்.
போடா மண்டையா. டேய் வாயத்தர, இத கடிக்கிறதுக்கு உனக்கு பல்லு இருக்கா? இல்ல இத தின்னா உன் உடம்புல சத வைக்கும்னு சொல்லு, குடுக்கறேன். ஏன்டா ஆசைப்படுறீங்க? கோழிக்கு அலைகிறானுங்க.
அண்ணா, அந்த சாப்பாடு தட்டு எடுங்கண்ணே. சாப்பாடு சாப்பாடு.
அது சாப்பாடு இல்லாம என்ன மண்ணா? மத்தவங்களுக்கு வெயிடா கொடுக்க முடியாது.
அண்ணே, அவன் தான் கேட்கறான், எடுத்து கொடுங்க.
என்ன தம்பி நீ பேசுறது? கறி குழம்புக்கு மூணு தடவை, சாம்பாருக்கு மூணு தடவை, மோருக்கு அஞ்சு தடவை, மொத்தத்துல ஒரு ஹோட்டலே வயிற்றுக்குள்ள இருக்கு. வாயை திறந்தா காக்கா ஒத்து.
அண்ணே, ஒருத்தர் நல்லா சாப்பிடறத குறை சொல்லக்கூடாது. உண்மையிலே சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும். அவன் தான் பசி பிறக்க மாட்டான்னு தெரியுமில்ல, எடுத்து கொடுங்க. நீ வேற எடுத்து சாப்பிடு,
என்ன நியாயம்? நேத்துக்கு ரெண்டு டைலாக் கூட்டானே, அது யார் கேக்குறது?
எடுத்து கொடுங்கண்ணே.
நீ என்னடா
தம்பி சொல்லுதுண்ணே.
இந்தா இந்த கம்பெனி விளங்கிரும்டா. போடா.
மெதுவா சாப்பிடு. நான் எந்திரிக்கிறேனே.
அதோ அந்த குழம்பு தட்டு தெரியுமா?
எது குழம்பு சட்டியா? மூஞ்சில பத்து பேர் காரி துப்புங்கடா.
சாப்பாடு பிரமாதமான சாப்பாடு.
சோத்தையும் அல்றான், வெத்தலையும் அல்றான் பாரு. சோத்து முண்டங்க, எதை எடுத்தாலும் அல்றானுங்கடா.
ஏன்னா இதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரியுதா?
கால்ல நெகம் வளர்ந்தா வெட்ட கத்தி வேண்டும்.
அதுதான் இல்ல, ஹார்மோனிய பெட்டி வாசிக்க புத்தி வேணும்.
மண்டையா, புத்தி முக்கியம் இல்ல, பொட்டி வாசிக்க விரல் தான் முக்கியம்.
ஐயா, உங்ககிட்ட தெரியாம கேட்டுட்டேன். நீங்க ரெண்டு பேரும் ஓரம் படுத்து தூங்குறீங்களா? போங்க.
ரொம்ப நன்றி.
ஏய் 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 பைத்தியம், இங்க வா.
அபிராமி, என்ன பாய்ச்சல் கூப்பிடாத, சட்டை கீச்சுவான்.
என்ன கூப்பிட்டா என்ன பண்ணுவ? ரொம்ப புத்திசாலி. எதிர்த்த வீட்டுல இருக்காரே,
அகரத்தன
அவர்கிட்ட கொண்டு போய் இதை கொடுத்துட்டு வா. இந்தா, தலைய சொரிஞ்சிருவியா. இந்தா பீடி வாங்கிக்க.
அபிராமி கொடுத்துச்சு.
சங்கீதமா நடனமா நாளைக்கு போட்டி ஞாபகம் இருக்கிறதா? ம், போயே அதெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு சொல்லு. போ கொஞ்சம் இரு. இது அவகிட்ட கொடுத்துரு.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ.
அபிராமி
கொடுத்துட்டு வர சொன்னேன்ல, ஏன் வாங்கிட்டு வந்த?
அவர் உங்ககிட்ட கொடுத்துற சொன்னார் அபிராமி.
அவர் கையால தொட்டு வாங்கினாரா?
ஆமா அபிராமி.
பைத்தியக்கார பயல, தூதாட போற தூது தூது போற நீ எங்க செய்யற பாரு. எதிர் எதிரா எதிரா என் கண்ணுல பட்ட குழி தோண்டி புதைச்சு விடுவான் புதைச்சு. எதிரா எதிரா போடா வெளிய, போடா போடா. ஆத்தா புத்தி உனக்கு வந்துருச்சா? அடிச்சு உங்க ரெண்டு பேருக்கும் மழுகி போச்சு. அந்த கூத்தாடி பைய பாட்டுக்கு உன் பொண்ணு ஆட போறாளாம். கால் இருக்கிறதுனால தானே ஆடணுங்கிற ஆசையெல்லாம் வருது. உன் பொண்ணு நடக்கிற அழக ஒரு வாட்டி நல்லா பாத்துக்க. ஏன்னா இன்னைக்கு தான் அவளுக்கு கடைசி நாள்.
நொண்டி ஆயிடு, அப்பதான் அறிவு வரும். ஏண்டி என் வயித்துல வந்து பிறந்த, ஏண்டி பிறந்த, ஏண்டி என் வயித்துல வந்து பிறந்த? எல்லாம் என் தலையெழுத்து.
இது நமக்கு வித்தியாசமான கச்சேரி, அடிச்சு தூள் கிளப்பிடணும். என்ன?
தூள் கிளப்பிடுவான்.
ம்,
என்ன தம்பி டைம் ஆகுது, கச்சேரி ஆரம்பிக்கலையா?
இல்ல ஒரு முக்கியமான விருந்தாளி வர்றேன்னு சொன்னாப்ல, அதைத்தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
வந்தாச்சா?
இன்னும் வரலையே.
அப்ப கச்சேரி இல்லையா?
ஆ?
என்னடா வெளியே வரலையேன்னு பார்த்தேன். கச்சேரி ஆரம்பிக்க போகுது. நீ ஆடல, காதல் வேகம் பொல்லாதது. அதை தடுத்தா பாவம் இல்ல? இள ரத்தம் சூடேறி இருக்கு, அது ஆடுனாத்தான் அடங்கும். கூத்தூர் ஆடு ஆடு.